ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே தேவ சித்தம் என்கிற தலைப்பில் உங்களோடு பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். தேவ சித்தம் மிக மிக முக்கியமானது. ஜெப வாழ்க்கையில் கூட ஒன்று யோவான் ஐந்து பதினாலில் வாசிக்கிறோம், நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது, அவர் நமக்கு செவி கொடுப்பார். தேவ சித்தம் மிக முக்கியமானது. தேவ சித்தத்தை நாம் எப்படி அறிய முடியும்? தேவ சித்தத்திற்கான அந்த அர்த்தம் என்ன? முதலாவதாக ஒரு மூன்று காரியங்களை குறிப்பிடுகிறேன். தேவ சித்தத்தை நாம் அறிய வேண்டும் முதலாவது. இரண்டாவதாக தேவ சித்தத்தின்படி நடக்க வேண்டும். மூன்றாவதாக தேவ சித்தத்திற்காகவே வாழ வேண்டும். இந்த மூன்று காரியங்கள் மிக முக்கியமானது. இது முதலாவதாக தேவ சித்தத்தை அறிவது எப்படி என்று உங்களோடு பேச விரும்புகிறேன். நம்முடைய வாழ்க்கையில் நாம் நிறைய காரியங்களை அறிகிறோம். தேவனுடைய சித்தத்தை நாம் அறிய வேண்டுமானால் தேவனை நாம் அறிய வேண்டும். கடவுளை நாம் அறியணும். உலகத்திலே கடவுளை அறிய மக்கள் பலவிதமான முயற்சி எடுக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்தவர்களாகிய உங்களுக்கு இந்த வார்த்தைகள் பிரயோஜனமாக இருக்கும். மூன்று காரியங்களை சொல்கிறேன். முதலாவதாக, வேத வசனத்தின் மூலமாக நாம் தேவ சித்தத்தை அறிய முடியும். வேத வசனங்கள் முக்கியமானது. வேத வசனத்தை நாம் வாசிப்பதினால், கேட்பதினால் தேவ சித்தத்தை அறிய முடியும். இரண்டாவதாக நீங்க கவனிக்கணும், தேவனை நாம் அறிவது வேத வசனத்தை வாசிப்பதனால், கேட்பதனால். இரண்டாவதாக தனிப்பட்ட வாழ்க்கை மூலமாக. தனிப்பட்ட வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு அற்புதங்கள் செய்யும் பொழுது, நம்மை விடுவிக்கும் பொழுது நம்ம கடவுள் யார் என்பதை அறிந்து கொள்கிறோம். மூன்றாவதாக தேவன் தம்மை வெளிப்படுத்தும் போது அவரை அறிகிறோம். இந்த மூன்று காரியங்களும் நாம் வேதத்திலே விரிவாக நாம் பார்க்க முடியும். தேவன் காலகாலங்களில் தம்மை வெளிப்படுத்துகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல், ஆண்டவரே நீர் யார் என்று கேட்டான். அப்ப ஆண்டவர் யாருக்கு தம்மை வெளிப்படுத்துகிறார்? நீர் யார், உண்மை கடவுள் யார் என்று கேட்கிறவர்களுக்கு தம்மை வெளிப்படுத்துகிறார். சாது சுந்தர் சிங் ஒரு முறை அவர் இரவு நேரத்தில் வாலிபனாய் இருந்த காலத்தில் சமாதானமற்றவராக இருந்தார். கல்லூரியில் படித்துக்கொண்டு அவர் ஹாஸ்டலில் தங்கியிருக்கும் பொழுது சமாதானமற்றவராக, இரவு நேரம் தூக்கம் இல்லாமல் இருக்கும் பொழுது உண்மை கடவுள் யார் என்று கேட்ட பொழுது ஒரு வெளிச்சம் அவருடைய அறைக்குள் பிரவேசித்து நான் இயேசு கிறிஸ்து என்று அவருக்கு வெளிப்படுத்தினார். இதே மாதிரி அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று கடவுள் தம்மை வெளிப்படுத்தினார். அப்போ காலகாலங்களில் மோசேக்கு அந்த முட்செடி மூலமாக தேவன் வெளிப்படுத்தினார். அப்போ நீர் யார் என்று தேவனை தேடுகிறவர்களுக்கு, எல்லாருக்கும் அல்ல, உண்மையான இருதயத்தோடு தேவனை தேடுகிறவர்களுக்கு தேவன் தம்மை வெளிப்படுத்துகிறார். தேவனை அறிவது இப்படிதான். மூன்று விதங்களில் நம்ம தேவனை அறிய முடியும். ஒன்று வேத வசனத்தின் வழியாக, இன்னொன்று தனிப்பட்ட அனுபவத்தின் மூலமாக தேவன் தம்மை வெளிப்படுத்தும் பொழுது நாம் அறிய முடியும். ஏன் தேவனை அறிய வேண்டும்? வேதாகமம் நமக்கு கட்டளை கொடுக்கிறது, நித்திய வாழ்க்கை பெற வேண்டுமானால் தேவனை அறிய வேண்டும். தேவனை அறிவதனால் நமக்கு ஆசீர்வாதங்கள் உண்டாகிறது. ரெண்டு பேதுரு ஒன்று ரெண்டு மூன்று வசனங்களை வாசிக்கும் பொழுது, நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவுது. இப்போ தேவனை அறியும் பொழுது கிருபை கிடைக்கிறது, சமாதானம் உண்டாகிறது. அடுத்த வசனம் மூன்றாவது வசனத்துல வாசிக்கிறோம். அங்கே என்ன சொல்லப்படுகிறது? ஜீவனுக்கு, இந்த உலகத்தின் வாழ்க்கைக்கு தேவையானவைகளை நன்றாக கிடைப்பதற்கு, ஆசீர்வாதங்கள் கிடைப்பதற்கு தேவனை அறிகிறோம். தேவ பக்திக்கு என்று சொல்லப்படுகிறது, வாக்குத்தத்தங்களுக்கு என்று சொல்லப்படுகிறது. எனவே பிரியமானவர்களே, நீங்கள் தேவ சித்தத்தை அறிய வேண்டுமானால் முதலாவதாக தேவனை அறிய வேண்டும். வேதாகமம் முழுவதும் உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். ஆபிரகாமை தெரிந்திருக்கலாம், ஈசாக்கை தெரிந்திருக்கலாம், யாக்கோபை தெரிந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் ஆராதித்த தேவனை உங்களுக்கு தெரியுமா? அந்த தேவனை அறிவதற்கு நீங்கள் வேதம் வாசியுங்கள், நன்றாக வேத பிரசங்கத்தை கேளுங்கள், தனிப்பட்ட வாழ்க்கையில் அதிகமாக தேவனை தேடுங்கள். நிச்சயமாகவே நீங்கள் தேவனை அறிகிற அறிவில் வளர முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகளினால் கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.